இந்த விதியை பயன்படுத்தி நீங்க ஒரு லட்சம் ரூபாய் வச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்றது தான் இந்த விதி. நீங்க ஒரு மிடில் கிளாஸா இருக்கலாம் அல்லது ஒரு ஏழையா இருக்கலாம். நீங்க இப்போ ஒரு கோடீஸ்வரனா ஆகணும் அப்படின்னா இந்த விதியை நீங்க பயன்படுத்துவதன் மூலியமா நீங்க ஒரு கோடீஸ்வரனா ஆகிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளுமே இருக்குங்க. இது கட்டுக்கதையோ இல்ல அதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ற ஒரு எந்த ஒரு ப்ரொமோஷன் வீடியோவுமே கிடையாதுங்க. என்ன அப்படின்னா இது ஒரு விதி. இந்த விதியை நீங்க பயன்படுத்துவதன் மூலயமா நீங்க ஒரு கோடி கோடீஸ்வரனா ஆகலாம். அதற்கு நீங்க கொஞ்சம் பணம் கையில வச்சிருக்கணும். அந்த பணம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு வேணாலும் வச்சிருக்கலாம். குறைஞ்சது ஒரு லட்சம் இருந்தது அப்படின்னா ஒரு கால்குலேஷன்ஸ் வச்சு நம்ம வந்து பார்த்திருக்கோம். ஸோ குறைஞ்சபட்சம் நீங்க கொஞ்சம் பணத்தை சேர்த்து வச்சதுக்கு அப்புறமா அதுக்கான காலமும் அதுக்கான இன்ஜின்ஸ், அதாவது இது மூலியமா நீங்க பயன்படுத்துவது மூலியமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஒரு கோடி ரூபாய் வந்து நீங்க அடையிறது சாத்தியம்தான். அது இந்த விதியை நீங்க எதுக்கு வேணாலும் பயன்படுத்தி நீங்க நிறைய பணங்களை அள்ளலாம். ஸோ அப்படி என்ன விதி அப்படி இந்த விதி தான் எயிட் ஃபோர் த்ரீ விதி. அப்படி என்ன விதி அப்படின்னா நீங்க முதல் வருஷம் ஒரு லட்சம் ரூபாய் இருபத்தி நான்கு சதவீதம் வட்டி வரக்கூடிய ஏதாவது ஒரு ஒரு என்ஜின் மூலியமா ஏதாவது ஒரு அமைப்பு மூலியமா நீங்க என்ன பண்ணிக்கலாம்னா இதை நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். முதல் வருஷம் ஒரு லட்சம் ரூபாய் இருபத்தி நாலு சதவீதம் வட்டி அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி நான்காயிரம் ரூபாய் உங்களுக்கு வட்டியா கிடைக்கும். ஸோ ஒரு ஒரு லட்சம் பிளஸ் இருபத்தி நான்கு ஆயிரத்தை ரெண்டையும் சேர்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் ரூபாவா இப்ப உங்களுக்கு ஒரு வருஷம் முடிவுல கையில இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்க தொடர்ந்து எட்டு வருடத்துக்கு நீங்க இதே மாதிரி பண்ணணும். இரண்டாவது வருடத்து வருடத்துல ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தை அதே இருபத்தி நான்கு சதவீத வட்டிக்கு நீங்க திரும்பியும் வந்து விட்டீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் உங்களுக்கு இப்ப வட்டியா கிடைக்கும். இப்போ உங்க கையில இருக்கக்கூடிய தொகை ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் இருக்கும். இதே மாதிரி நீங்க மூணாவது வருடம் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொச்சம் உங்க கையில இருக்கும். நான்காவது வருடத்துல இதையே நீங்க திருப்பி பண்ணீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு ரூபாய் மட்டும் இன்ட்ரெஸ்டா கிடைக்கும், வட்டியா கிடைக்கும். இதை இது அசல் கூட சேர்க்கும் போது ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி நானூத்தி இருபது ரூபாயாக நீங்க கையில வச்சிருக்கலாம். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு இது வந்து ஒரு தவம் மாதிரி நீங்க தொடர்ந்து இதுக்குள்ள வர பணத்தை ஒரு ஒரு வருஷமும் அசல் கூட சேர்த்து சேர்த்து நீங்க வந்து விட்டுக்கிட்டே வரணும். இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா கூட்டு தொகை வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. காம்போனன்ட் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. காம்போனன்ட் அப்படின்றது ஆஹ் எட்டாவது உலக அதிசயம் சொல்லி நிறைய பேர் வர்ணிச்சிருக்காங்க. ஸோ அந்த வழியில நீங்க வந்து ஒரு ஏழாவது வருஷம் அப்படின்னும் போது உங்க கையில கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு ரூபாய் நீங்க திரும்பியும் வட்டிக்கு விடுற மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் around eighty seven thousand rupees உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா கிடைக்கும். இதே மாதிரி நீங்க எட்டாவது வருஷம் விடும்போது உங்களுடைய வட்டி மட்டும் ஒரு லட்சம் ரூபாவா இருக்கும். நீங்க ஒரு லட்சம் போட்டீங்க, திரும்பி இதை காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மூலியமா நீங்க போடும்போது திரும்பி எட்டாவது வருடம் வரும்போது உங்க கையில இன்ட்ரெஸ்ட் மட்டும் ஒரு லட்சம் ரூபாவா இருக்கும். இது எயிட். அடுத்தது அடுத்த பாதி சமைக்க சம்பாதிக்கிறதுக்கு இன்னும் ஒரு நான்கு வருடம் ஆகும். அடுத்தது இன்னும் பாதி சம்பாதிக்க இன்னும் ஒரு மூணு வருடம் ஆகும். இந்த மாதிரி நீங்க தொடர்ந்து இன்ட்ரெஸ்ட்டை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து மிகப்பெரிய சாலிடான மிகப்பெரிய நம்பரா வந்து உங்களுக்கு நிற்கும். இந்த மூலியமா நீங்க சுமார் ஒரு பத்தொன்பதுல இருந்து இருபத்தோரு வருடங்கள் தவம் மாதிரி இதை நீங்க ரிப்பீட்டடா பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு கையில ஒரு கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்றதுதான் உண்மை. இதுதான் வந்து காம்போனன்ட் காம்பவுண்டுடைய மேஜிக் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க வந்து ரிப்பீட்டடா இதை நீங்க திரும்பி திரும்பி பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பத்தொன்பதாவது வருடத்துல எவ்வளவு இருக்கும் அப்படின்னா, இந்த முதல் எட்டு வருடத்துல உங்களுக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். அடுத்தாவது நாலு வருஷத்துல உங்களுக்கு பதிமூணு லட்ச ரூபாய் உங்க கையில இருக்கும். அடுத்த மூணாவது வருஷத்துல கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் உங்க கையில இருக்கும். இப்போ ஒரு கோடியில அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நம்ம வந்துருச்சு. இதை அப்படியே நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய பத்தொன்பதாவது வருஷத்துல அது ஐம்பத்தி ஒன்பது லட்சமா உங்க கையில இருக்கும். இதுவே இருபத்தி ரெண்டாவது வருடத்துல உங்களுக்கு ஆஹ் உங்களுடைய அசல் மட்டுமே கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒரு லட்சம் ரூபாய் இருக்கும். அந்த இருபத்தி ரெண்டாவது வருட முடிவுல ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் உங்க கையில இருக்கும். இதுதான் காம்போனன்ட் இன்ட்ரெஸ்ட். இது மூலியமா நீங்க பயன்படுத்துவதன் மூலியமா நீங்க ஒரு கோடியை சம்பாதிக்கிறது ஈஸி. ஆனா இதை வந்து ஒரு தவம் மாதிரி திரும்ப திரும்ப வரக்கூடிய தொகைகளை திரும்ப திரும்ப நீங்க அதுலேயே போட்ட மூலியமா இருபத்தி ரெண்டு வருடத்துல உங்களுடைய ஒரு கோடி கனவு நிச்சயமாகும். இதுவே உங்களுடைய அசல் தொகை, பிரின்சிபல் தொகைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு லட்சத்துக்கு பதிலாக நீங்க ரெண்டு லட்சமா வச்சிருந்தீங்கன்னா, ஸோ இதே மெத்தட்ல நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு ஒரு இது அப்படியே டபுளா உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுல என்ன அப்படின்னா, எந்த அளவு நீங்க காலங்களை பயன்படுத்துறீங்களோ, இப்போ இன்னும் இப்போ இருபத்தி ரெண்டு வருஷத்துல இருந்து இருபத்தி நான்காவது வருஷம் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு கோடியாவோ மாற வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நீங்க லாங் டைமா விட்டு விடும்போது உங்களுக்கு அது மிகப்பெரிய காம்பவுண்ட் எஃபெக்டா வர வாய்ப்பு இருக்கு. இது என்ன அப்படின்னா, நீங்க வந்து அதை நீங்க வட்டிக்கு விடும் போதோ இல்லை வேற ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணும் போதோ அதை பார்த்து பண்ணணும். இருபத்தி நான்கு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் வருதுன்றது ரொம்ப ஒரு இதுதான். கிராம சைடில் ரெண்டு பைசா வட்டி மூணு பைசா வட்டிலாம் வந்து சாத்தியக்கூறாக தான் இருக்கு. இருந்தாலுமே கொடுக்கக்கூடிய பணம் திரும்பி வருமான்றது கொஞ்சம் சந்தேகம் தான். இந்த மாதிரி நிறைய விதிகள் இருக்கு. எப்படி நம்ம ஃபினான்சியலை சேவ் பண்றது, என்ன மாதிரி ஃபினான்ஸ் மூலமா நம்ம ஃபினான்சியல் ஃப்ரீடம் ரீச் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இதுல வந்து ஒரு வீக்லி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ண போறோம். ஸோ வீக்லி மேக்ஸிமம் மண்டே வந்து அந்த வீடியோ இருக்கும். Financial freedom, so money management system M M S M M S அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீரியஸ் வச்சிருக்கோம் ஃபார் மண்டே அப்படின்றது தான் நம்மளுடைய கோல். ஸோ இந்த நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கன்ஃபார்மாக உங்களுக்கு ஃபினான்சியல் ஃப்ரீடத்துக்கான எந்தெந்த வழிகள்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத பத்தி நம்ம இந்த சீரீஸ்ல பார்க்கலாம். இந்த வீடியோ முழுமையாக பார்த்தமைக்கான எங்களது நன்றி, வணக்கம்.